தான் அதிகமா மலைத்தொடர் நீ பாக்குற ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் கடலுக்குள்ள பெரிய மலைத்தொடர் இருக்கு போது இந்த நீர் இவ்வளவு நீளமான மலைத்தொடர் தரையில இல்ல ஏன்னா இதுதானே பெரிய பரப்பு எழுவது விழுக்காடு கடலு தானே அம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் இதிலே அதிகப்படியாக ஆக்சிஜனை இது பாரு உள்ள ஒரு ஒரு அருங்காட்சியகம் இருக்குது போறான் உயிரினங்கள் இதுல இருபத்தஞ்சு விழுக்காடு கடலுக்குள்ள வாழுகிற உயிரினத்தை தான் இதுவரை கண்டுபிடிச்சிருக்கோம் எழுபத்தைந்து விழுக்காடு உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்படவே இல்லை நூறு கோடிக்கு மேற்பட்ட உயிரினங்கள் கடலுக்குள்ள வாழும் நூறு கோடிக்கு மேற்பட்ட உயிரினங்கள் யாரும் கண்டுபிடிக்கல இருபத்தி விழுக்காடு தான் கண்டுபிடிச்சிருக்கான் இந்த என்ன சார் நண்டு இந்த மீன் மீன் தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இப்ப உப்ப தந்தது யாரு கடல் முதல்ல உப்பு இருந்து உப்பு தந்துருச்சு யாரு உணவு நீ நல்லா கவனிக்கணும் மனித மனித குலத்தின் மானுடத்தின் உணவு தேவையில் முப்பது விழுக்காட்டை நிறைவு செய்பவள் நம் கடல் அம்மா நிறைவு செய்வர்கள் நம் மீனவ சொந்தங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும் அப்ப முப்பது விழுக்காடு நில வேளாண்மை மறுபடி அந்த ஆடு மாடுகள் இது இதெல்லாம் போக கடல் உணவு மட்டும் முப்பது விழுக்காடு மனித உணவு தேவையை நிறைவி செய்து அடுத்தது பவள திட்டுகள் இந்த பவளம் என்பது ஒரு பெரிய இது என்ன செய்த இதன் மூலமா தான் இந்த ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில தான் அதிகமாக பவளப்பாறைகள் இருக்கு மற்ற இடத்துல அதிகமா இல்ல மன்னாரில் இருக்கு இந்த பவளத்திட்டுகள் இது என்ன ஆயிருதுன்னா வேகமாக இந்த கடல் அலையை புறம் தடுத்து தடுத்து கரையை கரைக்காம கரையில வந்து பெரும் அலை மோதி கரையை கரைக்காம தடுக்குது உள்ள ஒரு காடு மாதிரி இருக்கு பவள காடுன்னு அதுக்கு பேர் இந்த காடுகளுக்கு உள்ளதான் இந்த பவள பாறைகளுக்கு உள்ளதான் பல உயிரினங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு குறித்து தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்து செய்து பெரும்பங்காற்று இந்த பவளப்பாறை இந்த அதனால தான் இந்த பவள காடுகள் என்று சொல்றோம் கடற்கரையை சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் பெரும் பங்கு இந்த பவள பாறைகளுக்குண்டு கடல் அரிப்பை தடுக்குது இது எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே பவளம் முத்து சிப்பியில் இருந்து வருது பவளம் இந்த இருந்து தான் நமக்கு கிடைக்கிறது இதை வெளியிலே தரையிலே நிலத்திலே எப்படி காடுகள் மலை காடுகள் என்று சொல்லுகிறோமோ இந்த பவள காடுகளை நாம் கடலின் மலை காடுகள் என்று அழைக்கிறோம் இது எப்படி இங்கே வெளியில மழை பெய்யறதுக்கு இந்த காடு அவசியமோ அப்படி கடலுக்குள்ளே இருக்கிற பவள பவளப்பாறைகளை பவள காடுகளை நாம் கடல் மலை காடுகள் என்று அழைக்கிறோம் இப்ப இது இந்த மாசுகளால் இந்த பவள திட்டுகள் எப்படி அழியுது அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கிறோம் இது என்ன செய்து பாரு அந்த பவளப்பாறையில் அழிக்குது இது கண்டல் கண்டல் அலையாத்தி காடுகள் இலக்கியத்துல நமக்கு கண்டல் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அலையாத்தி காடுகள் வாழ்க்கையோடு இணைந்து வந்திருக்குங்கிறது சங்க இலக்கியம் இந்த இந்த கண்டல் அலையாத்தி காடுகள் கடலுக்கும் நிலப்பரக்கும் இடையே நீர்பரப்பு கடலுக்கும் நிலப்பரப்பு இடையே இருக்கிற ஆறுகளில் கரையோரங்களில் இந்த அலையாத்தி காடுகள் இருக்குது இந்த அலையாத்தி காடுகளின் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா உயிரினமும் எல்லா செடி குடி மரமும் நன்னீரில் தான் வளரும் உப்பு நீரை உட்கொண்டு வளராது உப்பு நீரில் வளராது ஆனால் உலகிலேயே உப்பு நீரில் வளர்ந்து வாழ்கிற ஒரே செடி இந்த அலையாத்தி காடுகள் தான் பெரும் அதிசயம் இந்த அலையாத்தி காடுகள் அந்த கரையோரங்களில் இருக்கிற பல உயிரினங்களின் ஒரு கூட்டு தொகுப்பு அலையாத்தி காடு இதுல பவளப்பாறை எப்படி பணியை செய்கிறதோ அப்படி வேகமாக வந்து அந்த கடல் பெரும் பெரும் அலைகள் வந்து கரையை அரிக்காமல் கடற்கரையை அழிவை சந்திக்காமல் வாழுகிற அந்த இடத்தில் அது பெரிய அரணாக இருந்து அலை அலையை ஆத்தி அலையை அந்த வேகத்தை கட்டிப்படுத்துவதாலே அது அலையாத்தி காடு என்று காரண பெயரால் அழைக்கப்படுகிறது ஆனால் அதற்கு இலக்கிய பெயர் கண்டல் தான் அதுதான் அதற்கு பெயர் அலையை ஆற்றுவதால் நீரை ஆத்திரம் சூடா இருக்கிற தேநீரை ஆத்திரம் வேகமாக வருகிற அலையை ஆத்துது ஆத்துனால அலை ஆத்தி இந்த அலையாத்தி காடுகளில் இருக்கிறது என்னன்னா எப்படி பவள காடுகளில் பவளப்பாறைகளில் கடலுக்குள் வாழ்கிற பல உயிரினங்கள் மீன் நண்டு நத்தை எல்லாம் வந்து அதுல முட்டையிட்டு குஞ்சு பெருக்குதோ அப்படி இந்த அலையாத்தி காடுகளின் வேர்களில் வந்து ஏறால் நண்டு போன்ற மீன் வகைகள் வந்து அங்கேயே தங்கி முட்டையிட்டு குஞ்சு பிரிச்சு தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்து அப்போ அலையாத்தி காடுகளின் பங்கு பார் நண்டு இந்த வேர்க்குள்ள போறத பாரு தான் வாழுது இந்த இயற்கையின் சீற்றங்களால இந்த கடற்கரை கிராமங்களை அழியாமல் பார்த்துக் கொள்வதில் பெரும் பங்கு இந்த அலையாத்தி காடுகளுக்கு இருக்கு இப்போ இந்த அலையாத்தி காடுகள் அழிவதை நீ பாக்குற இதற்கு என்ன உனக்கு தெரியும் நச்சு கழிவுகளை கொட்டுவது இது ஒரு பொருட்டாவே நீ நினைக்கிறது இல்லை அலையாத்தி காடு ஏதோ ஒரு செடி ஒன்னுத்துக்கு உதவாத ஒரு செடின்னு நினைக்கிற உனக்கு இதெல்லாம் எப்படி வரணும் உனக்கு பூக்கணும் காய்க்கணும் பழங்கள் தொங்கணும் அதை தான் நீ மரம் அதை தான் செடின்னு நினைப்ப இதை நீ இது பொருட்டா கருதுறது இல்லை அது செத்துச்சுன்னு வச்சுக்க மொத்தமா நீ செத்து உனக்கு காலை உணர்த்தும் அப்புறம் நீ நான் தேடுவேன் இதை தேடுவேன் இப்ப இதுல இந்த அலையாத்தி காடுகள் போல இந்த மண் குன்றுகள் இந்த கண்டல் மண் குன்று இப்ப சொன்னல மீ எப்படி அந்த நீரை தடுக்குது அந்த உப்பை உறிஞ்சிட்டு அதை எப்படி நீரை செமிக்குது இந்த மண் குன்றுகள் இதுக்கு பேர் இந்த மண் குன்றுகளை இவர்கள் எப்படி எப்படி சோறணி தின்னுறாங்க பாரு பார்த்தா பாத்த எப்படி வெட்டிறாங்க பாத்தியா இந்த மண் குன்றுகளை புதிய புதிய தொழிற்சாலை அமைக்கிறோம் நச்சாலைகள் அமைக்கறோம்னு இந்த மண் குன்றுகளை எல்லாம் அழிக்கிறான் இப்ப குறிப்பா குடிநீர் கடல் நீரை சுத்திகரிக்கிற ஒரு நான் சுத்திகரிக்கிற ஒரு ஆலையை கட்டனானே அந்த மண் குன்று மேல தான் கட்டறாங்க அதை சிதறால நீ ஒவ்வொன்றுமே பேராபத்தை உருவாக்கி கொண்டு வருகிறது இப்ப அலையாத்தி காடு பவளக்காடு இந்த மண் குன்று இதெல்லாம் பார்க்கும்போது நீ எதை எதையோ கும்பிடுற விழுந்து இதை ஒரு தடவை கும்பிட பழகிக்க இப்ப இப்போ உயிர் இப்ப இதுல நீ என்ன கவனிக்கணும்னா உப்பு தந்தது யாரு அவதான் உணவு தந்தது யாரு அவதான் இப்ப என்ன பார்க்க போற உயிர் இந்த உயிரை தருவது யார் என்று நீ நினைக்கிறாய் யார் யார்ன்பார் இந்த கடலில் இருந்துதான் என் அன்பு தம்பி தங்கைகளே இதை பாருங்கள் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செல் உயிரி நீங்கள் படித்திருப்பீர்கள் இதை பிரசவித்த நம் தாய் கடல் தான் அவள் கடல் அம்மா உலக உயிரில் முதல்ல பிரசவித்த தாய் அவர்தான் அவளுடைய கருப்பையில் தான் இந்த ஒருசல் உயிரினம் உருவாகிறது அதை பிரசவித்தவள் கடல் அதனால் தான் அவள் கடல் அம்மா இதில் இருந்துதான் பல்வேறு படிநிலைகளை படிநிலை மலர்ச்சி மாறி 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 அதை பரிணாமம் என்கிறார்கள் நாம் படிநிலை மலர்ச்சி என்கிறோம் மாறி மாறி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல பல ஆயிரம் ஆண்டுகள் பல லட்சம் ஆண்டுகள் அப்படி மாறி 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 பல்வேறு படிநிலைகளில் பல்வேறு வடிவங்களை பெற்று மாறி வருவதை பாருங்கள் நிலப்பரப்பில் தோன்றிய எல்லா உயிர்களும் வளர்ச்சியடைய ஆதித்தாயான அந்த கடலே காரணமாக இருக்கிறது அதனாலேயே அவள் நம்முடைய கடல் அம்மா படிமலர்ச்சியை பாருங்கள் அடுத்த நிலை இதைத்தான் நாம் படிநிலை பாய்ச்சல் என்கிறோம் உலகில் இத்தனை உயிரினங்கள் எல்லா உயிரினங்களுக்கும் குரல் வலை மனிதனுக்கு மட்டும்தான் இந்த குரல் வலை பேசும் ஆற்றலை பெறுகிறது இதைத்தான் படிமலை படிநிலை மலர்ச்சியில் படிநிலையில் பெரும் பாய்ச்சல் என்று அறிவியல் குறிப்பிடுகிறது இந்த பெரும் பாய்ச்சலை பெற்று இதில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும் உலகில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இதில் எந்த உயிரிழைத்தாலும் இந்த இயற்கை அன்னைக்கு பூமி தாய்க்கு அழிவில்லை பேரிடர் இல்லை கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனித மிருகத்தால் தான் இந்த பூமி தாய்க்கு இவ்வளவெரிய பேரிடரும் அழி இதற்கு காரணம் அவனுடைய ஆசை அல்ல பேராசை அளவுக்கு ஆசைப்படாமல் அளவுக்கு அதிகமாக அவன் ஆசைப்பட்டதால் இந்த அழிவை நம் அன்னை எதிர்கொண்டிருக்கிறான் இங்கே தாய் தந்தை பார்க்கிறோம் சூரியன் தந்தை கடல் நம் அம்மா தாய் இயற்கையின் இருவரின் இணைவிலே நீராவி ஆகி அப்படியே மேலே சென்று மேகமாய் உருமாறி இந்த பூமிக்கு மழையாக கொட்டுகிறது அப்ப மழையை பிரசவித்த தாய் கடல் தந்தை சூரியன்